இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெரிய நாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவில் கொடைவிழா நிகழ்வை தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்று அந்த வகையில் கடைசி பாகம் சுடலைமாட சுவாமி ஏற்கனவே நாம் கடந்த பாகத்தில் பார்த்தோம், வந்து ஆடிக்கொண்டிருந்தார். இன்று அந்த தொடர்ச்சியைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுடலைமாட சுவாமி கோவிலினுள் ஆடி முடித்து அதன் பிறகு அம்மன் தீச்சட்டி ஏந்தி பட்டி சுற்றியது போல் சுடலைமாட சுவாமியும் பட்டி சுட்ட கிளம்புவார். அப்போது அவர் கூடவே பெரிய நாயகிபுரம் இளைஞர்களும் சேர்ந்து ஆடிக்கொண்டே செல்வார்கள். இதனை பார்ப்பதற்கென்று ஒரு தனி கூட்டம் ஊர் முழுவதும் ஆங்காங்கே இருந்து கொண்டிருப்பார்கள். இந்த வீடியோவில் சில ட்விஸ்டுகளும் இருக்கிறது. நிறைய பக்தர்கள் இதற்கு முன்னால் நடந்த திருவிழாவின் வீடியோவை பார்த்துவிட்டு என்னிடம் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீர்கள். அதற்கான பதில் நிச்சயமாக இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து வீடியோவை பார்த்து மகிழுங்கள். சுடலைமாட சுவாமியின் ஆட்டம் அருமையாக இருக்கும். கொடை விழாவில் புதன்கிழமை சுடலை மாடன் தறி ஒருவராக ஆடி பக்தர்களுக்கு ஆசி வழங்கி ஊர் முழுவதும் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் நேரில் சென்று ஆசி வழங்குவதும் வழக்கம். அந்த வகையில் சுடலைமாட சுவாமி வந்து கொதிக்கும் மஞ்சள் நீரில் குளித்துவிட்டு அதன் பின்பு மறுபடியும் கோவிலினுள்ளே வந்து அவருக்குரிய சடல் அவருக்குரிய சல்லடம் அணிந்து அவருக்குரிய வெட்டறிவாளை எடுத்து ஆடி முடித்துவிட்டு தற்போது இரண்டு தீப்பந்தங்களை வாங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவின் தொடக்கத்திலேயே நான் சொன்னேன், சுடலை மாட சுவாமி பட்டி சுட்ட செல்லும் போது அவரோடு சேர்ந்து பெரிய நாயகிபுரம் இளைஞர்களும் சேர்ந்து ஆடிக்கொண்டே போவார்கள். அப்படித்தான் தற்போது பெரிய நாயகிபுரத்தில் அமைந்துள்ள ஐயா தாங்கள் முன்பு நின்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து கோவிலின் வடதுபுறம் அமைந்துள்ள சுடலைமாட சுவாமி கோயிலுக்கும் சுடலை மாடன் சென்று அங்கும் ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு தான் மறுபடியும் பக்தர்களுக்கு ஆசி வழங்க வீடு தேடி செல்வார். தற்போது வல்லாவிளை சுடலை சுவாமி கோயில் முன்னாடு நின்றுதான் சுடலை மாட சுவாமி ஆடிக்கொண்டிருக்கிறார்.
வல்லாவிளை sudalai சுவாமி கோவிலில் பூஜை நடைபெற்று மறுபடியும் sudalai மாட சுவாமி பட்டி சுற்ற கிளம்புவார். வல்லாவிளை sudalai kovil முன்பாக நின்று ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு பட்டி சுற்ற கிளம்பிவிட்டார் sudalai மாடு. தற்போது நீங்கள் வீடியோவில் ஒருவரை வட்டமிட்டு காட்டியிருந்தோம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் இதோ ஆடிக்கொண்டிருக்கிறார். இந்த நபரை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த திருவிழாவில் அவர்தான் தற்போது sudalai மாட சுவாமி ஆடிக்கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபது அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இவர்தான் sudalai மாட சுவாமி தற்போது பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் ஆடி வருகிறார். தற்போது நீங்கள் பார்ப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொடை விழாவின் போது sudalai மாட சுவாமி ஆடியதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலின் மண்டப வேலைக்கும் sudalai madasami மற்றும் வெண்ணிமலை சாஸ்தா சாமிக்கும் சிலை வடிக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது மண்டபத்திற்கான வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக நன்கொடை வழங்கிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த கொடை விழாவில் sudalai மாட சுவாமி ஆடியதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். என் அன்பு பக்தர் நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்து வருகிறீர்கள். நமது சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் இன்னும் ஒரு திருவிழாவில் நாம் சந்திக்கலாம். பக்தர்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்து மகிழுங்கள்.
தள்ளு தள்ளு.